திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் மீட்கும் திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றேன் ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றேன் ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் அஸ்வினி தேவர் வடிகள் போற்றேன் ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் அனுமான் திருவடிகள் போற்றேன் ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓ மருணகிரிநாதர் திருவடிகள் போற்றேன் ஓ மருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓ மல்லமா பிரபு திருவடிகள் போற்றேன் ஓ மல்கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றேன் ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றேன் ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கடைப்பிள்ளை திருவடிகள் போற்றேன் ஓம் கடுவேலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கன்னி கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றேன் ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் கபிலர் திருவடிகள் போற்றேன் ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கணராமர் திருவடிகள் போற்றேன் ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றேன் ஓம் காசீபர் திருவடிகள் போற்றேன் போற்றேன் திருவடிகள் போற்றேன் ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஷணாமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் குரு திருவடிகள் போற்றேன் ஓம் குறும்பித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் கொங்கடேஸ்வரர் திரு வடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌதமர் திரு போற்றேன் ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றேன் போற்றேன் ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றேன் ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றேன் ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவ வாக்கியார் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் மூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சூல முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சொருபானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதத்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனக்குமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் டமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றேன் ஓம் முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் தேரையர் திருவடிகள் போற்றேன் ீஸ்வரர் திரு ஓம் நாதாந்த சித்தர் திரு வடிகள் போற்றேன் ஓம் நாரதர் திரு வடிகள் போற்றேன் ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் ியார் திருவடிகள் போற்றேன் ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்து வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் விருது மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் பீர் முகம்மது திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் போலத்தீசர் திருவடிகள் ஓம் போற்றேப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் புனை கண்ணார் திருவடிகள் போற்றேன் ஓம் போக மகாரிஷி திருவடிகள் போற்றேன் திரு திருவடிகள் போற்றி ஓ மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓ மயூரேசர் திருவடிகள் வடிகள் ஓ மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓ மார்க்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் போற்றி போற்றேன் ரிஷி முருகண்டரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் முத்தானந்தர் திரு வடிகள் தேவர் ஓம் போற்றி ஓ ஓம் மௌனச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யார்கோபு திரு வடிகள் போற்றேன் ஓம் யூகி முனிவர் திரு வடிகள் போற்றேன் ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வராதிமிகை திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜின்னிலா கோடி சித்தரி சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றேன் காப்பான கருகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான குங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே அன்பர்கள் அனைவரும் தம் தம் வேண்டுகோள்களை ஆசனுடைய திருவடியில் சமர்ப்பணம் செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம் அன்பருடைய வேண்டுகோளை ஆசான் ஏற்று அருள் செய்யுமாறு பணியோடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் அரங்க மகா தேசிகாய நம சிவாய ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க மகா சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க மகா சுவாமிகள் வாழ்க வாழ்க வால்கவி வாழ்க என்னந்தி திருவடி வாழ்கவே வாழ்க மலமறு தான் பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன்தால் வாழ்கவே வாழ்க மலமில்லான் பாதமே ஓம் முருகா இதனால் வரை நாங்கள் அறிந்தோ அறியாமலும் தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த குற்றங்களை எல்லாம் மன்னித்து எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து ஏற்றுக்கொள்ளுமாறு உமது புனித திருவடி பணிந்து வேண்டுகிறோம் நாங்கள் யாவரும் இந்த பிறவியிலும் இனி எடுக்கும் எந்த பிறவியிலும் உமது திருவடியே கதி என்று நம்பி அருள் புரிய வேண்டி உமது புனித திருப்படி பணிந்து வேண்டுகிறோம் ஓ முருகா எங்களது செயல்பாடுகளுக்கு காவல்துறை அதிகாரிகளாலும் அரசாங்கத்தாலும் மக்களாலும் பகைவர்களாலும் கையவர்களாலும் வஞ்சகர்களாலும் விரோதிகளாலும் தீய சக்திகளாலும் எதிரிகளாலும் சீதோஷ நிலைகளாலும் எந்தவொரு இடையோடும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வாராதிருக்க அருள் புரிய வேண்டுகிறோம் குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே ஜெயம் முருகா Thank mm -hmm. you. Terima kasih telah <laughs> menonton!